Hello guys, welcome to Cricket Thakavalgal. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இந்திய vs Australia ஐந்தாவது டெஸ்ட் போட்டி மூன்றாம் நாள் நாளை தொடங்க போகுது. இரண்டாம் நாள் ஆட்ட நேர முடிவில் இந்திய அணி 141 ரன் முன்னிலையில் வந்து இப்போ லீடிங்கில் இருக்காங்க. ஸோ இரண்டாவது இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணி இந்தியா விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இரண்டாவது இன்னிங்ஸில் ரிஷப் பண்ட் அவர்கள் வந்து செய்த காரியம் சும்மா ஆஸ்திரேலியா பவுலர்கள் அலற விட்டுருக்கு. சும்மா நீங்கள் போடுங்க, நான் என் பாட்டுக்கு சும்மா அடி வெளுத்துட்டு இருக்கேன், நவுத்திட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சும்மா சொல்லி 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 ஒவ்வொருத்தர் ஓவரையுமே சும்மா பிரித்து மேய்ஞ்சிருக்காரு. வாயும் வரல கையும் வரல, என்ன பண்ணுறதுனே தெரியல கேப்டனுக்கு கம்மின்ஸ் அவர்களுக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு அடியை வந்து ரிஷப் பண்ட் அவர்கள் வந்து கொடுத்துருக்காரு. இது திருப்பி கொடுக்குற நேரம் மாம அப்படின்னு சொல்லிட்டு என் ஆட்டத்தை நீங்கள் பாருங்க, என்னையே நீங்கள் சீண்டி பார்த்துட்டீங்களா, ஸோ இனிமே நீங்கள் தாங்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு சும்மா 30 பால்ல சும்மா வெளுத்து வாங்கியிருக்காரு ரிஷப் பண்ட் அவர்கள். என்ன அடிங்க, உங்க வீட்டு அடியில் எங்க வீட்டு அடியில் அப்படியாப்பட்ட ஒரு அடி. 30 பாலுக்கு 61 ரன் அடிச்சு சும்மா தாறுமாறா பட்டியை கிளப்பிட்டாரு. சும்மா ஸ்டேடியமே சுத்தி சுத்தி வர்றாருங்க. சிக்ஸ் சும்மா 4 சிக்ஸ் பறக்க விட்டாரு. அது மிச்சல் ஸ்டார்க் ஓவர்ல கண்டினியூஸா 2 பால்ல தொடர்ந்து சிக்ஸ் அடிச்சு சும்மா அசைத்திருக்காரு. அந்த வெப்ஸ்டர்னு ஓவர்ல சும்மா தாறுமாறா அடிக்காரு, போலண்ட் ஓவர்ல அடிக்கிறாரு. சும்மா வர்றவன் எல்லா ஓவரையுமே அடிச்சு அடிச்சு அவங்களுக்கு கையே வராத மாதிரி பண்ணிட்டாரு நம்ம ரிஷப் பண்ட் அவர்கள். மேபி இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் களத்தில் நின்று இருந்தாருன்னா கண்டிப்பா சதம் அடிச்சிருப்பாரு. இந்திய அணியும் ஒரு நல்ல ஸ்கோர்ல வந்து டிஃபெண்ட் பண்ணியிருக்கலாம். ஸோ இப்போ கூட ஒன்றும் இல்லை, இந்திய அணிக்கு இன்னும் நல்ல ஒரு சான்ஸ் இருக்கு. ஸோ இந்த டெஸ்ட் போட்டியில் வெற்றி பெற்றால் இந்திய அணிக்கு உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு செல்றதற்கு ஒரு ஜஸ்ட் ஒரு பாயிண்ட்ல ஒரு ஒரு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த வாய்ப்பு கண்டிப்பாக நாளைக்கு வந்து ரவீந்திர ஜடேஜா பிளஸ் வந்து வாஷிங்டன் சுந்தர் வந்து எந்த அளவுக்கு ரன்னை வந்து தேத்துறாங்க அப்படின்றது தான் இங்கே ஒரு முக்கியமான விஷயம். கண்டிப்பாக ஒரு 200 ரனுக்கு மேலே வந்து ஆஸ்திரேலிய அணிக்கு டார்கெட் கொடுத்தால் கண்டிப்பாக இந்திய அணியின் வெற்றி உறுதி செய்யப்படுவதற்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு. ஸோ ரிஷப் பண்ட் அவர்கள் இன்னும் கொஞ்சம் அவசரப்படாமல் இன்னொரு கொஞ்ச நேரம் ஆடி இருந்தாருன்னா கண்டிப்பாக இந்திய அணியின் வெற்றிக்கு இது ஒரு நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருந்திருக்கும். பட் இருந்தாலுமே இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு 148 ரன் பக்கம் லீடிங்கில் இருக்காங்க. ஸோ அந்த ரன்னை வச்சு இன்னும் ஒரு 50 ரன் பக்கம் வந்து தேத்துனாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்திய அணிக்கு ஒரு நல்ல ஸ்கோர் வந்து இந்த பிச்சுக்கு தரமான ஒரு ஸ்கோராக இருக்கும். ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்திய அணியின் இந்த பேட்டிங் குறித்தும் அந்த ரிஷப் பண்ட் அவர்களின் இந்த தரமான ஆட்டத்தை குறித்தும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.